சற்று முன் அடுத்தடுத்து அதிர்ச்சி. முக்கிய புள்ளிகள் மருத்துவமனையில் கண்ணீரில் பாமகவினர். அதாவது பாமகவின் கௌரவ தலைவரும் அந்த கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவருமான gkmani திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாமக தலைவர் ramadoss உக்கும் அன்புமணி ramadoss உக்கும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் இருந்தே மோதல் தொடங்கிவிட்டது. தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் ramadoss. இந்த அறிவிப்புக்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில்தான் தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் மேடையிலேயே அம்பலமாகிவிட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அன்புமணியை கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார் ramadoss. தானே தலைவராக தொடர்வேன் என்று அறிவித்தார் அன்புமணி. பின்னர் இருவரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனாலும் பிரச்சனை ஓய்ந்ததாக தெரியவில்லை. இதற்கிடையேதான் கடந்த வாரத்தில் பொது மேடையிலேயே anbumani ramadoss மன்னிப்பு கேட்டிருந்தார். ஆனாலும் அவருடைய மன்னிப்புக்கு ramadoss தரப்பிலிருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரவில்லை. இதனையடுத்துதான் ramadoss வழக்கம் போல பாமக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் சபாநாயகரை சந்திப்பதற்காக சிறிது நேரத்திற்கு முன்பு சென்னை தலைமைச் செயலகத்துக்கு சேலம் மேற்கு தொகுதியின் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் வந்திருந்த நிலையில் அவருக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக அவர் ஓமந்தூரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதேபோல் அதற்கு பிறகு பாமகவின் கௌரவ தலைவர் gkmaniக்கும் திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதை அடுத்து சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்தது. மேலும் பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் நாளை அந்த கட்சியின் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் அந்த கட்சியின் எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வரும் சம்பவம் பரபரப்பை கிளப்பி வருகிறது. குறிப்பாக பாமக கௌரவ தலைவர் gkmani கடந்த வாரம் முதல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவர் சனிக்கிழமை மாலை பாமக நிறுவனர் ramadoss கூட்டத்திற்கு தைலாபுரம் தோட்டத்திற்கும் நீங்கள் வர வேண்டும் என கூறியிருந்தார். அதனை ஏற்றுக்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை தைலாபுரம் தோட்டத்தில் இருந்தார். நேற்று செவ்வாய்க்கிழமை காலை கல்வி கோவிலில் கட்டிடப் பணிகள் மீண்டும் தொடங்க வேண்டும் என கூறினார். நேற்று காலை 5:30 மணிக்கு கட்டிடப் பணிக்கு சென்று தொடங்கி வைத்துவிட்டு சென்னை திரும்பினார். மீண்டும் உடல்நலன் பாதிக்கப்பட்டதால் நேற்று மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். மேலும் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதால் சிகிச்சை பெற வேண்டும் என மருத்துவர்கள் கூறினார்கள். நேற்று இரவு முழுவதும் சிறிது நேரம் கூட தூங்காமல் உடல்நிலை சரியில்லாததால் இன்று 18/6/2025 மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். பாமக எம்எல்ஏ அருள் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது gkmaniயும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ramadoss அன்புமணி மோதலால் பாமக மூத்த புள்ளிகள் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். இவர்களிடம் சமாதானம் பேசப் போகி இவர்களுக்குத்தான் மன உளைச்சல் என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. இதனால் ஏதேனும் சம்பவம் நடைபெற்று விடுமோ என்ற பதட்டத்திலேயே இருந்து வருகின்றனர் பாமகவினர். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாமகவில் உள்ள மூத்த புள்ளிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.